Om Namah Shivaya.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அதாவது நான் இந்த கோயிலுடைய மகிமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷாஜகான்பூர் அப்படிங்கிறது, அதாவது யூபிக்கு அங்கிட்டு தனியாக இது வந்து ஒரு ஊர். இது இந்த ஊர்ல இருக்கிறது பட்டனா தேவ்காளி மந்திரின்னு அர்த்தம். தேவ்காளி மந்திரி, பட்னா தேவ்காளி மந்திரிங்கிற பேர் இது. அது அந்த ஊர்ல என்ன விசேஷம் அப்படின்னா, அசுரர்களுக்கெல்லாம் த குருவா இருக்கக்கூடியவர் சுக்கிராச்சாரியார். அதாவது நம்மளுடைய ஜாதகங்களையும் குரு பகவான் நமக்கு வந்து ஏழாம் பார்வை பார்க்குறாரு, நமக்கு வந்து குரு பகவான் நமக்கு சாதகமா இருக்காரு அப்படின்னு கேட்டா, அது எந்த குரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அசுரர் குது குரு தான். அதான் சுக்கிராச்சாரியார் தான் குரு. அதுலேயும் சுக்கிராச்சாரியார் வந்து அசுரர்களை காப்பாத்துறதுக்காக கமண்டலத்துல போய் அவர் ஈயா மாறி போய் கமண்டலத்துல போய் உட்கார்றாரு. அப்போ அந்த ஈ அந்த பெருமாளுடைய அவதாரமா மாறி அந்த கமண்டலத்துல இருக்கிற அடப்பை எடுக்கணுங்கிற மாதிரி குச்சியை எடுத்து குத்தும்போது குருவாக இருந்த சுக்கிராச்சாரியாருடைய கண்ணுகள்ல குத்தி கண்ணு வந்து தெரியாம போயிருது. அதனாலதான் குரு பகவானுக்கு ஒத்த கண்ணு தெரியாது, ஒரு சைடு பார்வை பார்ப்பாரு. அந்த சைடு பார்வை பார்க்குற பார்வை தான் ஏழாம் பார்வை. அதனால தான் அந்த சுக்கிராச்சாரியாரு முத முத பிரதிஷ்டம் பண்ணக்கூடிய கோயில் சிவபெருமான் சுயம்பா அவர்களுடைய த வரத தவத்துல சுயம்பா உருவாயிருக்கு. அப்புறம் பஞ்சபாண்டவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஒம்பது சிவனை வந்து பிரதிஷ்டம் பண்றாங்க. தேவ்காளி காட்ட மந்திரி அப்படின்னா என்னன்னா, அங்க தண்ணி இல்லாததுனால பைப்பு ஒரு பைப்பு போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வெறும் பைப்பா போடுறாங்க. அது அத்தனையிலையும் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இது நானே போய் எல்லா பைப்பும் அடிச்சு அடிச்சு பார்த்தேன். அதனால் எனக்கு வீடியோ எடுக்க ஆள் கிடையாது. ஆனால் அந்த வீடியோ பைப்பு இருந்ததை நான் என்னுடைய சொந்த மொபைல்ல இருந்து எடுத்தேன். அதில் எல்லா இடத்துலேருந்தும் தண்ணி வரும். அதுக்கு பேர் தான் பட்டனா தேவ்காளி காட் மந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய சிவனுக்கு உகந்த இடம் ஸ்தலம். அது இல்லாமல் நந்தி பகவான் வந்து இவரை தரிசனம் பண்ணி அப்படியாகவே நந்தி பகவான் உட்கார்ந்துறாரு, சிலையாக உட்கார்ந்துறாரு. அப்படிப்பட்ட அற்புதமான இடத்துக்கு, அதுவும் இல்லாமல் ரொம்ப உயரத்துல இருக்காரு. எப்பவுமே காளி உயரத்துல இருப்பாங்க. சிவபெருமானும் சொல்லவே தேவையில்லை. கேதார்நாத், பத்ரிநாத், பத்ரிநாத்தில் கூட பாருங்க, அந்த இடத்த ஒட்டி போகும் வண்டி. நம்ம இறங்கி போய் அந்த தரிசனம் பண்ணிட்டு வரலாம் பத்ரிநாத்தில். அது மாத்திரம் இல்லை, பக்தர்கள சுகமா வச்சுக்கிறதுக்கு சுடுதண்ணியும் கிடைக்கும். தானாவே நதியிலேயே வந்து சுடுதண்ணி வந்து தானாவே உற்பத்தி ஆகும். அதிலேயே சோறாக்குவாங்க. அதுலேயே வந்து டீ போட்டு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வந்து நமக்கு நோய்கள்லாம் கூட குணமாக்கக்கூடியது பத்ரிநாத்ல. நடந்தே போயிரலாம். மலை மேலலாம் ஏறணும்னு அவசியம் இல்ல. ஆனா மலை மேல ஏறி போகும் பஸ்ஸு. ஆனா பத்ரிநாத்தை காட்டிலும் கேதார்நாத்து நமக்கு ஒரு மனிதனை அப்படி ஒரு உழுக்கு உலுக்கித்தான் அவனுடைய அவனுக்கு தரிசனத்தை காட்டும். சும்மா எல்லாருனாலையும் கேதார்நாத் தரிசனத்தை பார்க்க முடியாது. அவருடைய தரிசனமே ஒரு அற்புதம். நானே அஞ்சு வருஷம் காத்திருந்தேன் அ கேதார்நாத் தரிசனம் பார்க்க. அதுக்கப்புறம் கங்கோத்திரி, யமுனோத்திரி, நர்மதா, சிந்து, காவேரி எல்லாமே சார்தாம் யாத்திரைங்கிற மாதிரி நான் இந்த சார்தாம் யாத்திரை வருஷம் வருஷம் நான் எப்படினாலும் பண்ணிடுவேன். அதுலேயும் ஒரு பேரானந்தம். நான் இப்போ வந்து அங்கே தங்குறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன் கேதார்நாத்தில். யார் யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்க சொல்லுங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். தங்குறதுக்கு அங்கேயே தங்கிக்கிறலாம். அது மாதிரி கேதார்நாத் தரிசனத்தையும் பார்க்கலாம். அது மாதிரி ஹரித்துவார்லேயும் தங்குறதுக்கு எல்லாமே ஆசிரமம் எனக்கு தந்திருக்காங்க. அதில் உங்களெல்லாம் கூப்பிட்டு போய் அங்கே தங்கலாம். அதெல்லாம் காட்டிலும் நீலகண்டேஸ்வர் அங்கேயும் நீங்கள் தங்கலாம். தங்குறதுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து தங்கலாம். அது ரொம்ப அற்புதம். இப்படி போகிற இடமெல்லாம் இறைவனுடைய அனுகிரகம். அவரே கூட கூப்பிட்டு போகிறாரு என்ன. நான் போகலை. நானுங்கிற இது என்ன எனக்கு எதுவுமே கிடையாது. அவனுடைய செயலில் போயிட்டுருக்கோம். ஒரு வீ ஒரு ஊருக்கு போயிட்டு ஒருத்தவங்களுடைய ஒரு ஒரு வண்டி விபத்தில் ஒரு பையன் இறக்குற நிலையில இருக்கும்போது அவனை காப்பாற்றணுன்ட்டு போனோம். அந்த பையனையும் காப்பாத்தாச்சு. காப்பாத்தினதுக்கு அப்புறம் அந்த ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போய் எங்களை விடுற மாதிரி இல்லை. அன்பு கட்டளைக்குள்ள நாங்கள் சிக்கிக்கிட்டு அன்புக்காக அந்த ஊர்லேயே உட்கார்ந்துட்டுருக்கோம். இந்த வீடியோவிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தடுத்து வர வீடியோலலாம் நீங்கள் பார்த்தா தெரியும். எவ்வளோ உங்களை மாதிரி எவ்வளோ அன்பான பிள்ளைகள்லாம் அங்கே இருக்காங்க. எங்களை விடுறது மாத்திரம் இல்லை, கொஞ்சம் நேரம் இது பண்ணால் கூட நான் எங்கேயாவது எந்த கோயிலுக்காவது கிளம்பிடலான்ட்டு கிளம்பிடுவேன். ஆனாலும் என்னை வந்து அங்கே அன்புக்கு கட்டுப்படுத்தி உட்கார வச்சுருக்காங்க. நானும் உட்காந்துட்ருக்கேன். அது மாத்திரம் இல்லை, எல்லா போகிற இடமெல்லாம் தரிசனமும் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஹர மகாதேவா.